வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்ணாமலை மீது கடும் கோபத்தில் இருக்கிறது டெல்லி மீடியா. ஏங்க இதான் எல்லாத்துக்கும் தெரியுமே, எல்லா சேனலும் இதானே போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்டு. இப்போ அதை விட கோபத்தில் இருக்காங்களாம். அதாவது குறிப்பாக இன்னைக்கு எந்த மோடி அமித்ஷா வந்து அண்ணாமலையை ரொம்ப நம்புனாங்களோ, ஏன்னா RSS உதவி இல்லாமல் வந்தவர் அண்ணாமலை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் PL Santhosh தான் அவருக்கு குரு. அவரையே கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம், அண்ணாமலை ஏதாவது பண்ணார்னா உங்கள் பதவியும் போயிடும் பார்த்துக்கோங்கன்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை அடுத்து எங்கே என்ன பண்ண போறார்? இப்போ அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய சொற்ப சிலர் கூட அமைதியாகக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி அண்ணாமலையுடைய கை மிக மிக இறங்கி இருக்கிறது. டிடிவி தினகரன், OPS இவ்வளோ குழப்பத்துக்கு காரணம் இவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டெல்லி ஊடகம் வெளியிட்ட தகவலில் வந்து 2004 வந்து காங்கிரஸ் முதல் முதல் ஆட்சிக்கு வந்தது மன்மோகன் சிங். அப்போது காங்கிரஸ் வந்து 157, பிஜேபி 144. அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் அப்படியே 40க்கு 40 சீட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சி ஜெயிச்சது, காங்கிரஸ் கூட்டணி. இது தமிழ்நாடு தங்களை கைவிட்டுச்சு, அதனால தமிழ்நாட்டில் கவனம் செலுத்தணும்னு அப்போவே அத்வானி சொல்லிட்டு இருந்தார். இந்த தடவையும் அதே போல் தான். ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் அண்ணாமலையுடைய பேச்சை கேட்டு இறங்கி அவரும் தோற்று போய் கட்சியும் தோக்கடிக்க வச்சிட்டாரு. இப்போ தேவையில்லாமல் போய் மறுபடியும் எடப்பாடிகிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு முதலே நின்றுக்கலாமே அப்படிங்கிற குரல்கள் வேகமாக எழத் தொடங்கிவிட்டன. ஒரு காலத்தில் வந்து இன்னைக்கு நம்ம நம்ம அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட நிர்மலா இவங்களாகட்டும், தமிழிசை ஆகட்டும், இன்னும் பல பேர், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வேண்டியப்பட்ட மிகவும் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு தெரியும், ஒரு பாலியல் ஒரு கேசட் வந்தது. அது யார் வெளியிட்டா அப்படிங்கும்போது அரசியல் பரசலாக இல்லைங்க, அண்ணாமலை தான் அவரை கார்னர் பண்ணி உட்கார வச்சிட்டாரு. இப்போ மறுபடியும் அவர் வந்துட்டு இருக்கார், பார்த்துருப்பீங்க. இப்போ தான் அவருடைய உயிர் பெற்றார். அப்போ பல பேருடைய வாழ்க்கையில் வந்து அண்ணாமலை மண்ணள்ளி போட்டார். அதாவது தன்னுடைய இமேஜை உயர்த்திக்க பிஜேபியை பயன்படுத்திக்கிட்டாரு, பிஜேபியை வளர்க்கல அவர். குறிப்பாக கிட்டத்தட்ட 69,000 பூத்துக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50,000 பூத்தில் வந்து ஆட்களை போட்டோன்னு சொல்லியிருக்காங்க. நயினார் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, சில பேர் திமுக, சில பேர் அந்த கட்சி இந்த கட்சின்னு, பிஜேபியில் யாரும் இல்லை, நிறைய பேர் உறுப்பினராக சேர்த்துட்டு போயிட்டார் இவர். ஃபோன் பண்ணி கேட்டால் அப்படி ஒரு ஆளே இல்லை. இப்படி பலவிதமான குளறுபடிகள் எல்லாம் டெல்லிக்கு போய் டெல்லிக்கு ஒரே அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி. ஏன்னா பிஜேபி தான் எல்லாத்தையும் மொட்டை அடிப்பேன்னு பேரில் பிஜேபிக்கே ஒருத்தர் மொட்டை அடிச்சிட்டாரு அப்படின்ட்டு உண்மையிலேயே மனசுக்குள்ள மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பிஜேபி தமிழ்நாட்டில் வளரலைன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலை தன்னை வளர்த்தி கொண்டு விட்டார். நல்லா கொஞ்சம் யோசனை பாருங்கள், திமுக ஃபைல்ஸ் ஒன்று வெளியிட்டார். அந்த ஃபைல்ஸில் என்ன புதுசாக சொன்னார்? அதை டிஆர் பாலுலேருந்து நிறைய அமைச்சர்கள் அவங்க எலெக்ஷன் அஃபிடவிட்டில் என்ன கொடுத்துருக்காரோ அப்படியே சொல்லிட்டார். இது எல்லாருக்கும் தான் தெரியுமே. இது கொடுத்ததுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தார்? அதிமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிட்டிருந்தார். அதை பற்றி ஏதாவது பேச்சு இருக்கா? அப்போ அண்ணாமலை அவர்களை பற்றி நல்லா பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியும். பார்ப்பதற்கு அண்ணாமலை வந்து ரொம்ப யோக்கியமானவருங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுங்க அப்படின்னு அவரே சொல்லிக்குவார். இன்னொன்று, அவர் நடந்துக்கிற விதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருந்தது.
ஏன்னா திமுக அதிமுக ரெண்டையும் அடித்தா தமிழ்நாட்டு மக்கள் பரவாயில்ல பாரு, ரெண்டு பேரையும் அடிக்கிறாரு. இன்னும் இங்கே இருக்கக்கூடிய சில பிஜேபிக்கு திமுகனாலே பிடிக்காது. திமுக விரட்டி விரட்டி குடும்பம் வரைக்கும் அடி அடின்னு அடித்தோன்னா பரவாயில்லப்பா இவர் தான்ப்பா சரியான ஆள், அண்ணாமலைஜி பிரதமர் ஆகணுங்கிற லெவலுக்கு கோஷம் போட்டது. அதற்கேற்றாற்போல் பல விஷயம் வந்துட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் சில சலசலப்பும் வந்தது. இங்கேருந்து வெளியில் போன நம்ம அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க, அவங்க அந்த நடன இயக்குனர் அவங்கெல்லாம் சொல்கிறது வந்து இவர் மேலே குறை சொல்கிறது, கௌதமி வெளியில் போனது, இன்னும் பல பேர் வெளியில் போகும்போது அண்ணாமலையால் தான் போனோம் அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா டெல்லி தலைமைக்கு கேட்டுச்சு. ஆனால் என்னென்னா அண்ணாமலை மேலே இருக்க நம்பிக்கையில் அவங்க பெருசாக அதை எடுத்துக்கல. கௌதமி அவர்கள் போனதாகட்டும் நிறைய பேர் சொல்லலாம். நம்ம இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிராமின் லாபியாக இருந்த இங்கே தமிழக பிஜேபியை பிராமின் லாபியெல்லாம் அடித்து துரத்தி அதில் ஒரு முக்கிய பங்கு அண்ணாமலைக்கு உண்டு, அதில் மாற்றுக்கிறதுல. அப்போ அதெல்லாம் ஒன்று சேருது. அதாவது குருமூர்த்தி அவர்கள்லேருந்து எல்லாருக்கும் அண்ணாமலையை மாற்றணும். ஏன்னா இப்போ அதே குருமூர்த்தி அவர்கள்ட்ட சரணடைஞ்சிட்டார் ஐயா அண்ணாமலை. அண்ணாமலைக்கு தெரிஞ்சு போச்சு பதவி நமக்கு வந்து ரொம்ப மோசமாக நிலைமையில் இருக்கோம். அதே குருமூர்த்தியுடன் சரணடைந்து விட்டார். இதான் இன்றைக்கி அண்ணாமலையோட நிலவரம். இதையும் தாண்டி பிஜேபி என்ன ஹைகமாண்ட் என்ன நினைக்குதுன்னா, இவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருவாருங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருந்து பாருங்க சார். அதாவது என்னென்னா நெருப்பு இல்லாமல் புகையாது. ஏதோ ஒரு விஷயம் ஒரு மனஸ்தாங்கல்ல தான் இருக்கார், மாற்று கருத்தெல்லாம் இல்லை. வந்து அவங்க அங்கே அவங்க ஆளுக்கெல்லாம் தெரியும் எப்படி கொண்டு வந்தது பிஜேபியை. திடீர்னு அவரை வீட்டில் ஆடு மேய்க்க வச்சா கோபம் வராமல் இருக்குமா? அப்போ அவர் வந்து இப்போ உங்களுக்கும் எனக்கும் தெரியும் பிஜேபி பற்றி எந்த அளவுக்கு அவங்க பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணால் தொலைச்சிருவாங்கன்னு தெரியும். அண்ணாமலைக்கு தெரியாமையா இருக்கும். எந்த நம்பிக்கையில் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பார்? நிறைய பேர் சொல்கிறாங்க தனி கட்சி ஆரம்பிப்பார். தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இருக்கா அப்படின்னா நல்லா யோசனை பாருங்களேன். பணம் கொடுப்பதற்கு ஆள்கள் இருக்குது ஒன்று. அப்படி பார்த்தா பிஜேபி வேறு என்ன பண்ணிடும்? நீங்கள் கேட்கலாம், பிஜேபி என்னங்க பண்ணிடும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு அப்படின்னு. அதான் இல்லை, நிறையா விவகாரங்களில் அண்ணாமலை மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதையும் தாண்டி தேர்தல் நேரத்தில் அண்ணாமலை மேலே நடவடிக்கை எடுத்தால் அது பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆகுங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். இப்போ பிஜேபி கூடயே அமித்ஷாவோடையும் மோடியோடையும் நெருங்கிய பழகிய அண்ணாமலைக்கு நன்றாக தெரியும் பிஜேபி என்ன பண்ணும், எந்த நேரத்தில் என்ன பண்ணும். இப்போ போய் அண்ணாமலையை கை வச்சா பிஜேபிக்கு அது சிக்கல். அதனால் பிஜேபியில் நான் வந்து எடப்பாடி பழனிசாமி நமக்கு ஒத்து வரலண்ணா, நான் சொல்லி பார்த்தேன்னா பிஜேபிகிட்ட கேட்கலண்ணா, நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேண்ணா, நமக்கு தன்மானம் தானே முக்கியம், நமக்கு வந்து திமுக வேணாம் அதிமுக வேணான்னா நம்ம ஒரு தனியாக அமைப்பு. இப்படி பேசினாரா நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். உடனே கீழே வந்து அண்ணாமலைஜியோட ஆதரவாளர்கள் ஐயோ அண்ணாமலைஜி பிரதமராகக்கூடிய தகுதி உள்ளவர், பிஜேபி ஒழிக, அண்ணாமலைஜியினுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் அப்படின்னு வந்தால் யார் சப்போர்ட் பண்ணுவா? பின்னாடி இருந்து யார் அவர் இயக்குவா? பிஜேபி வரக்கூடாதுன்னு யார் நினைக்கிறா தமிழ்நாட்டில்? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி வரக்கூடாதுன்னு யார் நினைக்கிறவங்க யார்? அவங்க காசை ஃபண்டு பண்ணுவாங்க. நிறைய விஷயம் நம்ம பேசுகிறதுலாம் பேசலாம், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறோம். ஏன்னா அதோடு நம்ம கடந்து போகிறோம். ஆனால் திமுகவுடைய 40க்கு 40 திமுக ஜெயிச்சதுக்கு அண்ணாமலையும் அவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அவர் தான் அந்த கூட்டணியை குடைச்சி விட்டு ஏகப்பட்ட வேலை பண்ணி திமுக ஒரு லைனை கிளியர் பண்ணி கொடுத்தார். ஆனால் திமுக ஒரு சண்டைன்னு சொல்லணும் நம்ம நம்பிட்டு இருக்கோம். பட் அது அரசியல் பர்சனலாக ஏகப்பட்ட விஷயங்கள் வருகிறது. பர்சனலாக விஷயங்கள் வேணான்னு பேச வேணான்னு பார்க்குறோம். ஆனாலும் டெல்லி இப்போ கடும் கோபத்தில் இருக்காங்க. சரி, இது எப்போ தீரும் அப்படின்னா இப்போ தீர்ற மாதிரி இல்லை. ஏன்னா ஒருவேளை எடப்பாடி ஜெயித்தாலும் நம்ம அண்ணாமலைக்கு பெரிய முன்னேற்றம் இல்லை. எடப்பாடி தோத்தாலும் முன்னேற்றம் இல்லை. ஏன்? எடப்பாடி ஜெயிச்சா முதல்வர் என்ன அண்ணாமலை என்ன நினச்சிருந்தார், எடப்பாடி தோத்தாருன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் பிஜேபிலேருந்து நிறைய பேர் வெளியில் மக்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்போவே அண்ணாமலை சொன்னாருங்க, பிஜேபி அதிமுகவோட கூட்டணி போயிருக்கூடாதுங்க, தனிச்சு நின்று இருக்கணுங்க, தனிச்சு நின்று தன்மானம் காத்திருக்கலாங்க, பர்சன்டேஜ் அதோ ஏற்றிருக்கலாம், தேவையில்லாமல் எடப்பாடிட்டு போய் தோத்துட்டோம் இது இது அப்படின்னு நினச்சார் அவர். ஜெயிச்சிருந்தா எடப்பாடி ஜெயிச்சா அதோட அண்ணாமலை அவுட்டு. ஏன் சொல்லுவாங்க, போன எம்பி தேர்தலையே கூட்டணி எடப்பாடியோட வச்சிருந்தா ஒரு சீட்டாவது கிடச்சிருக்கும், தேவையில்லாமல் அண்ணாமலைக்கு எடுத்தார். அப்போ அண்ணாமலைக்கு இறங்கு முகம். ஆனால் இப்போ என்ன நடக்குது, தோத்தாலும் இறங்கு முகம் தான். தோத்தா இவர் தான் காரணம். ஏன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி வந்த பிறகு கூட இவர் உடச்சி விட்டதுக்கு முக்கிய காரணம் இவர் தான். இன்றைக்கி அண்ணாமலை ஏன் வாலண்டியராக போய் டிடிவி தினகரன் வீட்டுக்கு போகிறாரு? தொண்டர் தானே, ஏன் போகிறாரு? ஓபிஎஸ்ஸையும் சந்திப்பேங்கிறாரு. நீங்கள் ஒரு தொண்டர் தானேங்க. தொண்டர்னா என்னங்க வேலை? கூட்டம் ஆர்ப்பாட்டம் கீர்ப்பாட்டம் வந்தால் வரணும், கரெக்டுங்களா? கொடி கட்டணும், இவ்வளோ தான் தொண்டரோட வேலை. இதுவோட விட்டுட்டு இவர் எல்லா இடத்துலையும் அறிக்கை விடுறாரு, மோடியுடைய சாதனையை பற்றி பேச பார்த்துட்டு இருங்களா? அண்ணாமலையுடைய பேச்சை பாருங்களேன். தமிழிசை அவர்கள் முன்னாள் தலைவர், அவங்க அமைதியாக இருக்காங்களா இல்லையா? மைக்கை போட்டால் பேசுவாங்க. இவர் அப்படி இல்லை, இவரே வாலண்டியராக போய் பேசுகிறார். கேட்டால் நான் வந்து தொண்டனுங்க தொண்டனுங்கிறார். ஆனால் எல்லா பஞ்சாயத்துலையும் இவர் தான் இருக்கார். இதெல்லாம் பிஜேபி ஹைகமாண்ட் எப்படி பார்க்கும்? அப்போ பிஜேபி ஹைகமாண்ட் ஒரு கட்டம் கட்டி விட்டார்கள். இங்கே தேர்தல் வரைக்கும் தான் எடப்பாடி ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி அண்ணாமலை கட்டம் கட்டப்படுவார். பெரிய உயரத்தில், அதாவது என்னென்னா இன்னும் வயசு இருக்குது, இன்னும் பெரிய அளவில் ஆயிருக்கலாம். ஏன்னா பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து அங்கேயே நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கி விட்ருவாங்க. ஒன்றுமானா நல்லா யோசனை பாருங்கள். போன தடவை மட்டும் எம்பி எலெக்ஷனில் எடப்பாடிக்கு இவருக்கு சண்டை வராமல் இருந்தால் ஒரு 7-8 சீட் ஜெயிச்சிருந்தா பிஜேபி இன்னும் பிஜேபி தலைவராக தொடர்ந்துருப்பார். வரக்கூடிய இதில் நம்ம சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏக்கு நின்றுருப்பார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மைனாரிட்டி ஆட்சி மாதிரி இருந்ததுன்னா அண்ணாமலை ஜி வந்து அமைச்சராக இருப்பார். எவ்வளோ பெரிய உயரத்துக்கு சென்றடைக்கும். அதுதான், அதாவது வார்த்தை ரொம்ப முக்கியம்பாங்கல்ல. பிஜேபி ஹைகமாண்ட் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப ஓவராக பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்கிறார் அண்ணாமலை. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அண்ணாமலை பற்றியான வரை செய்த சொத்து பிரச்சனை கொஞ்சம் பேர் அவர் ரொம்ப ரிப்பேர் ஆகிடுச்சு. உண்மையாக இல்லையான்னு தெரியாமல் மக்கள் நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது அண்ணாமலைக்கு கொஞ்சம் இறங்கு முகம் தான். ஒரு பெரிய பேரோடு இருந்தால் வெளில வந்தால் கூட பரவாயில்ல. இப்போ வந்து அந்த பேர் இல்லை. அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலைக்கு வந்து திடீர்னு வெளியில் போகல, வெளியில் போனால் பலவிதமான பிரச்சனைகள் வரும். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல், பின்னால் இருந்து இயக்கி கொண்டிருந்த அண்ணாமலை எப்படியாவது டிடிவி தினகரனை நம்ம என்டிஏ கூட்டணியை சேர வைக்கணும்னு இவர் முயற்சி பண்ணுறாருன்னு சொன்னாங்கல்ல. கமலாலயத்தில் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவர் நினச்சாலாம் முடியாது, அமித்ஷா சொன்னால் சேர்ந்துட போகிறாரு. இன்னும் குறிப்பாக இன்னொருக்கு நிறைய பேர் சந்தேகம், பிஜேபியோட ஹைகமாண்டோடைய அனுமதியே இல்லாமல் எப்படி ஒரு டிடிவி தினகரன்ட்ட பேசுகிறார்? என்ன இதுக்கு பேசுகிறாரு அப்படின்னா, பிஜேபிகிட்ட சொல்கிறாரு, ஐயா நான்லாம் அனுப்பலை, இது என்ன அவரை கூட்டணியில் சேர்க்கணுங்கிறத என்னுடைய ஒரே டார்கெட்டு, நானே வழியை போய் பேசி கூப்பிட்டு வரேன் அப்படின்னு காரணத்துக்காக தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது ஆங்கில ஊடகத்தில் வந்த செய்தியெல்லாம் உறுதிப்படுத்துவமாக இருக்குது. இன்றைக்குமே வந்து அண்ணாமலைக்கான ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. இன்னும் குறிப்பாக அவருக்கும் தெரிஞ்சு போச்சு. அவர் போய் டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருப்பார், ஏங்க நம்ம ஏதோ பண்ணோம், மேட்ரு மேலே தெரிஞ்சு போச்சு, தயவுசெய்து நீங்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கோங்க, அப்படி இப்படி ஒத்துக்காட்டினாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்து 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 இங்கேயே இருந்து ஒத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வெளில போனீங்கன்னா பிஜேபி என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் வெளியில் போனீங்கன்னா என்ன பிஜேபி என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். என் வாழ்க்கைக்காகவும் உங்கள் வாழ்க்கைக்காகவும் நம்ம ரெண்டு பேர் நல்லதுக்காகவும் என்டிஏ கூட்டணியில் தொடர்வது தான் நல்லதுன்னு தான் சொல்லியிருப்பார். இவர்களை எப்படி ஒன்றிணைப்பது என்பது அமித்ஷாவுக்கு தெரியும். இன்றைக்கி அதிமுக கூட்டணி உடையிற மாதிரி தெரியும், உடையிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது இப்போ திமுக கூட்டணியில் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சா, காங்கிரஸ் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சா, இது மெதுவாக வரும். இதோடைய நீட்சி அப்படிங்கும்போது தேர்தல் நெருங்க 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 இங்கே ஏழரையை கிளப்புவோம், அங்கே அமைதியாக வேலை பார்த்து கொண்டு இருப்பார்கள். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்களேன், டிவிக்கு ஒரு பக்கம் சுற்றுப்பயணம், இந்த பக்கம் அதிமுக வலுவாயிரும், திமுக திண்டாடி கொண்டு இருக்கும். தேர்தல் நெருக்கத்தில் இது மாதிரி பல விஷயங்கள் நடத்தும், பிஜேபி அதை நடத்தி காட்டும். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.